அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. சாது விவேகானந்த முனீஸ்வரர். ஒரு ஜீவசமாதி அல்ல, 30 பேர் அடங்கிய அதிசய ஜீவசமாதி. சிலோனில் ஜலசமாதி அடைந்த siddhar தூத்துக்குடியில் அவதரித்தாரா? பிறப்பதற்கு முன்பே மகனைப் பற்றிய ரகசியம் அறிந்தது எப்படி? பாம்பு கடிக்கு தங்கள் கால்களில் கட்டுப்போட்டு விஷத்தை எடுத்த சித்தர்கள். மதுரை மாநகரில் பெத்தானியாபுரம் என்னும் பகுதியில் மேட்டுத் தெருவில் அன்பு வீதியில் அமைந்துள்ள ஆலயம்தான் சாது விவேகானந்த முனீஸ்வரர் ஆலயமாகும். இது ஓர் அதிசயத்தக்க ஜீவசமாதியாகும். ஏனென்றால் இது ஒருவர் மட்டும் அடங்கிய ஜீவசமாதி அல்ல, 30 பேர் அடங்கிய ஜீவசமாதி என்று சொல்லப்படுகிறது.
இது ஒரு ஜீவசமாதி, ஒருவர் அடங்கிய ஜீவசமாதி அல்ல. 30 பேராத்மாக்கள் அடங்கியுள்ள ஒரு அபூர்வமான ஜீவசமாதி. இந்த கர்ப்பகிரகத்தில் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய பகவானின் இயற்பெயர் பாஸ்கரன். ஐயாவுடைய தந்தையார் பெயர் இசக்கியா பிள்ளை, தாயார் பெயர் ராஜம்மாள். ஐயாவுடைய பூர்வாசிரம தந்தை தூத்துக்குடியில் அன்றைய காலகட்டத்தில் ஒரு ட்ரெயின் டிரைவராக, ஒரு ரயில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். அவருக்கு 2 குழந்தைகள் பிறந்து தங்கவில்லை. அப்போது அந்த ரயிலில் பயணம் செய்த ஒரு சாது ஐயாவுடைய பூர்வாசிரம தந்தையை அழைத்து, குழந்தை இல்லை என்ற ஏக்கத்தில் இருக்கிறாய், வருத்தப்படாதே, சிலோனில் ஜலசமாதி அடைந்த ஒரு மகான் உனக்கு மகனாக பிறக்கப் போகிறார். 16 வயது வரை உங்களுடன் அவர் இருப்பார். 16 வயது வந்து அடைந்தவுடன் அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ அதை நோக்கி பயணப்படுவார் என்று ஒரு சாது வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கிற்கு இணங்க 1938ஆம் வருடம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி ஐயா தூத்துக்குடியில் அவதரித்தார்.
அந்த சாது சொன்னது போல 1938ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி சாது விவேகானந்தர் சாமிகள் தூத்துக்குடியில் அவதரித்துள்ளார். சாது விவேகானந்த சாமிகள் அவதரித்த நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் அது சூரியனுடைய நாள் என்பதாலும் சாது விவேகானந்த சாமிகளுக்கு அவருடைய பெற்றோர் பாஸ்கரன் என்று பெயர் சூட்டியுள்ளனர்.
16 ஆண்டுகள் வரை அவர் பாஸ்கரனாகவே இவ்வாழ்க்கையை நடத்தி வந்தார். 16 வயது ஐயாவிற்கு வரும்போது அவருடைய வேகம், பேச்சு, அவருடைய விவேகம் அனைத்துமே அளவுக்கு அதிகமாக வேலை செய்ய தொடங்கியதால் தகப்பனுக்கு ஒரு பயம், எங்கே மகன் உடைய அறிவு மிக அதிகமாக வேலை செய்கிறதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் புதுக்கோட்டையைச் சேர்ந்த இஸ்லாம் மதத்தில் பிறந்து இந்த இந்து மதத்தை கடைபிடித்த இயற்பெயர் ராஜாக்கிளி அம்பலம் என்று கொண்ட அம்பலவான யோகீஸ்வரர், புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர், தூத்துக்குடியை உள்ள அவருடைய பக்தர்களோடு திருநெல்வேலியில் உள்ள ஐயாவுடைய வீட்டிற்கு ஐயாவுடைய தகப்பனாரை பார்ப்பதற்காக வருகிறார். வந்து திருநெல்வேலியில் உள்ள அந்த ரயில் நிலைய சந்திப்பில் ஒரு 5 நிமிடம் மட்டுமே நிற்கக்கூடிய அந்த ரயில் நின்று போகக்கூடிய நேரத்தில் அவர் அம்பலவான யோகீஸ்வரர் அவருடைய பக்தர்களோடு வந்து இறங்குகிறார்.
அப்போது சாது விவேகானந்தர் சாமிகளின் தாயாரான ராஜம்மாள் அம்பலவான யோகீஸ்வரரை உறவினர்களோடு வரவேற்றுள்ளார்.
ஐயா 16 வயது, தாயாரோடு சொல்கிறாரு, சம்பாத்தியம் அனைத்தையுமே இந்த சாதுக்களுக்கு செலவழிச்சுக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி முரண்படுறார். ரயில்வே ஸ்டேஷனில் அம்பலவான யோகீஸ்வரரை பார்க்குறார். பார்த்த உடனே அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, உங்களை எல்லாருமே இங்கே இருக்கிற எல்லாருமே சித்தர்னு சொல்கிறாங்க, உங்களால் இந்த ட்ரெயினை நிப்பாட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அம்பலவான யோகீஸ்வரர் சொல்கிறாரு, அடியேனே ஒரு பரதேசி, என்னைய போய் ஒரு சர்க்காரோடு மோத விடுறையப்பா, இது சரியாக வருமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளைப் போல இருந்த சில பக்தர்கள் ஐயா கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. சுமார் 20-25 நிமிடங்கள் கழியுது. அப்போ அம்பலவான யோகீஸ்வரர் கேட்குறாரு ஐயா கிட்ட, என்னப்பா ட்ரெயினை நிப்பாட்டினது போதுமா, அனுப்பிச்சிடலாமான்னு கேட்குறாரு. 16 வயதே அடைந்த பகவானுக்கு பெரிய ஆச்சரியம். 5 நிமிஷம் மட்டுமே நிற்கக்கூடிய ட்ரெயின் ஒரு 20-25 நிமிஷமாக நின்று கிளம்புது.
பாஸ்கரனாக இருந்த சிறுவனுக்கு இந்த சம்பவம் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் அதே அம்பலவான யோகீஸ்வரரை சந்திக்க நேர்ந்தபோது, உங்களை அனைவரும் சாமியார் என்று பெரும் நம்பிக்கையோடு கூறுகின்றார்களே, அவ்வளவு சக்தி படைத்தவராக இருக்கும் உங்களால் எனக்கு கடவுளை காண்பிக்க முடியுமா என்று மிகவும் துணிச்சலாக கேட்டுள்ளார் சிறுவனாக இருந்த பாஸ்கரன்.
இந்த வார்த்தை தான் இந்த ஸ்தலத்தினுடைய ஒரு அடிப்படையான ஒரு வேருக்கான அடிப்படை. இந்த வார்த்தையை கேட்கிறாரு, உன்னால் கடவுளை எனக்கு காண்பிக்க முடியுமா? அப்போ அம்பலவான யோகீஸ்வரர் சொல்றாரு, இதே கேள்வியை வடக்க குருநாதனிடம் கேட்டவன் விவேகானந்தன், தெற்க கேட்ட நீயும் விவேகானந்தன் தான். அங்கே உள்ள குருநாதர் அவருக்கு கடவுளை காண்பித்தார், வா உனக்கும் கடவுளை காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐயா மேல அந்த பாஸ்கரன் சொல்லக்கூடிய 16 வயது இருந்த பாலகன் தோளில் கை போட்டு, இன்றிலிருந்து நீயும் விவேகானந்தன் தான் அப்படின்னு சொல்றார். இதுதான் இவருடைய நாமம். ஐயாவுடைய இந்த திருக்கோயிலுடைய நாமம் விவேகானந்த முனீஸ்வரருங்கிற நாமம். இந்த விவேகானந்தருங்கிறது ஐயாவுடைய குருநாதரான அம்பலவான யோகீஸ்வரர் இட்ட பெயர்.
பாஸ்கரனாக இருந்த சிறுவனின் பெயரை விவேகானந்தாவாக மாற்றிய அம்பலவான யோகீஸ்வரர் இல்லற வாழ்க்கையிலிருந்து துறவரத்திற்கான பாதைக்கு பாஸ்கரனை அழைத்துச் செல்ல சாமிகளின் பூர்வாசிரம தந்தையாரான இசக்கியார் அவர்களிடம் சம்மதத்தை கேட்டார். பிறப்பதற்கு முன்பாகவே சாது விவேகானந்தாவின் வாழ்க்கை ரகசியங்களை அறிந்திருந்த தந்தையும் மறுப்பு ஏதும் சொல்லாமல் அம்பலவான யோகீஸ்வரர் விரும்பியபடி தனது தவப்புதல்வனை துறவரத்திற்கான பாலபாடம் படிக்க வழியனுப்பி வைத்தார்.
அம்பலவான யோகீஸ்வரர் விவேகானந்த முனீஸ்வரரை அழைச்சிக்கிட்டு போகிறாரு. அவ்வப்போது ஓரிரு மாதங்கள் அவ்வப்போது கூட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. சுமார் 3-4 வருடங்கள் அவர் எங்கு அழைத்து சென்றார், என்ன மாதிரியான விஷயங்களை ஐயாவுக்கு சொல்லிக் கொடுத்தாருங்கிறத சொல்றதுக்கு யாரும் இல்லை. அது ஒரு மறைபொருள் காலம் மாதிரி, அது ஒரு மறைவாகவே இருக்கிறது.
கிட்டத்தட்ட 20வது வயதில் சாது விவேகானந்த முனீஸ்வரரின் தோற்றம் 60 வயதைக் கடந்த பெரியவர்கள் கூட அப்பா என்று பக்தி கலந்த மரியாதையுடன் அழைக்கும் அளவுக்கு மிகவும் பொலிவுடன் காணப்பட்டதாக கூறப்படுகிறது.
அங்கே ஐயா ஒரு 28 29 வயது வரைக்கும் திருநெல்வேலியில் இருக்கிறாங்க.
மிக அற்புதமான செயல்பாடுகளை செய்கிறாங்க. தன்னை நோக்கி வந்த பலருக்கு கர்ம வினையை தீர்க்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட மதுரையைச் சேர்ந்த பக்தர்கள் சிலர் 1968ஆம் ஆண்டு வாக்கில் ஐயாவை சந்தித்து, நீங்கள் மதுரை வரணும், எங்களோட இருக்கணும்னு சொல்லி அன்போடு வேண்டிக்கிறாங்க. அவர்களுடைய வேண்டுதலின் பலனாக ஐயா ஒரு 29 வயது இருக்கும்போது மதுரைக்கு வர்றாங்க. ஐயா வந்த உடனே, மதுரை வந்த உடனேயே இந்த பகுதிக்கு வர்றார். இப்போ இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு வர்றாரு. அப்போ இங்கே வந்தவுடனே ஐயா என்ன செய்கிறாரு, அவரோடு வந்த பக்தர்களெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் ஐயா சொல்கிறாரு, இப்போ சிவலிங்கம் இருக்கிற இடத்த பார்த்து, என்னை சுற்றி 28 பேர், அடியேனை சுற்றி 28 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அடியேனுக்கு மையமாக இடம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இங்கே தாண்டா நான் உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்லி வலதுகால் மிதித்து காண்பிச்ச இடம்தான் இன்றைய சிவலிங்கம் உள்ள இடம்.
சாது விவேகானந்தா சாமிகள் ஏற்கனவே சமாதியான ஆத்மாக்கள் மொத்தம் 28. சாது விவேகானந்தா சாமிகளின் ஜீவசமாதியோடு 29. 30வது ஜீவசமாதி யாருடையது என்று கேட்டால் அவர்தான் சாது விவேகானந்தா சாமிகளின் சிஷ்யரான அழகர்சாமி நைனா ஆவார்.
ஆக மொத்தம் ஐயா சொன்ன கூற்றுப்படி 28, ஐயாவை சேர்த்து 29. எனக்கு மையமாக இடம் போட்டு வச்சிருக்கிறாங்கடான்னு சொன்னார்னா இந்த ஸ்தலத்தின் நாயகன் அருள்மிகு ஸ்ரீ விவேகானந்த முனீஸ்வரர். 30வதாக அடியேன்னு சொன்ன அந்த எண்ணிக்கைக்கு என்னன்னா, ஐயாவுடைய பிரதம சிஷ்யர் அழகர்சாமி நைனான்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாங்க. ஐயாவை விட வயது மூத்தவர், நிறைய வயது மூத்தவர். அவரும் ஐயாவை அப்பான்னு தான் அழைக்கிறது வழக்கம். அப்போ அவருக்கு மூச்சு பிரச்சனை இருக்குது. மூச்சு பயிற்சி பண்ணும்போது ஐயா ஒரு தடவை சொல்கிறாரு, நைனா மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ணாத, உன்னுடைய இறுதி காலத்தில் அடியேனை நினச்சிக்கோ அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்குறார். அவர் அழகர்சாமி நைனா இதே பகுதியில் அன்றைய காலகட்டத்தில் இருந்துக்கிட்டே இருந்தவங்க. ஒரு குறிப்பிட்ட வயது வந்த உடனே ஐயாவுக்கு அப்புறம் அவர் சமாதி நிலை அடைந்து அவருடைய சமாதி இந்த கர்ப்பகிரகத்தின் வடபுறம் அழகிய துர்க்கைக்கு நேர் கீழே அமைந்திருக்கிறது.
அருள்மிகு ஸ்ரீ விவேகானந்த முனீஸ்வரர் திருக்கோயிலுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி உள்ளது என்று சொல்லப்படுகிறது. சாது விவேகானந்த சாமிகளின் குருமார்கள் அனைவரும் நாட்பட்ட நோய்களை குணமாக்கும் வல்லமை பெற்றவர்களாக இருந்துள்ளார்கள் என்றும் அவர்களின் வைத்திய முறையே அதிசயத்தக்க முறையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
குருமார்கள் ஐயாவுடைய குருமார்கள் அனைவரும் அன்றைய காலகட்டங்களிலிருந்து தீர்க்க முடியாத நோய்க்கு மருந்து தரக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக வாழ்ந்திருக்கிறார். ஐயாவுடைய குருநாதர் அம்பலவான யோகீஸ்வரருடைய நாமத்திற்கு முன்னால் வரவது நஞ்சகற்று மன்னன் என்னும் பட்டம், நஞ்சகற்று மன்னர் அம்பலவான யோகீஸ்வரர், அவருடைய குருநாதரான விஷராஜா வெங்கட்ராம சுவாமிகள், இவர்கள் அனைவருக்கும் நஞ்சகற்று மன்னர், விஷராஜா என்ற பட்டங்கள் உண்டு. இதற்கு காரணம், அன்றைய காலகட்டங்களில் சர்ப்பம் தீண்டுவது அடிக்கடி நிகழக்கூடிய ஒன்று. அதில் உயிர் பிழைப்பது கடினம். இந்த சித்தர்கள் செஞ்ச விஷயம், யாருக்காவது இந்த மாதிரி விஷம் தீண்டிவிட்டால் நேரடியாக வர வேண்டிய அவசியமில்லை. குருமார்களை சந்தித்து இந்த மாதிரி இந்த நபருக்கு இந்த இடத்துல விஷம் தீண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இவங்க அவர்களுடைய வஸ்திரத்தின் ஒரு ஓரத்தை கிழிச்சு அவர்களுடைய அந்த பகுதியிலேயே கயிறு போல கட்டி விஷம் ஏறாமல் தடுத்து விடுவது மிக பெரும் அபூர்வமான விஷயம். இங்கே குருமார்கள் செய்த உடனேயே யாருக்கு விஷம் தீண்டியதோ அவருக்கு விஷம் இறங்கி உயிர் பிழைத்து விடுவார். அதே மாதிரி குழந்தைகள் இல்லைன்னு சொல்லி நிறையா பேர் இங்கே வந்து அவரிடத்தில் வேண்டி நல்ல மழலை செல்வங்களை பெற்று சென்றிருக்கிறார்கள். அடியேன் பல பேரை அது மாதிரி பார்த்துருக்கிறேன். நல்ல ஞானம் அடைவதற்கு மிகச்சிறந்த இடம்.
இப்படி வியக்க வைக்கும் வைத்தியங்களை செய்தவர்கள்தான் சாமிகளின் குருநாதரான நஞ்சகற்று மன்னர் அம்பலவான யோகேஸ்வரர் மற்றும் அம்பலவான யோகேஸ்வரரின் குருநாதர் விஷராஜா வெங்கட்ராம சாமிகள். நித்திய பிரம்மச்சரியத்தை கடைப்பிடித்து வந்த சாது விவேகானந்தா சாமிகள் மதுரையில் சுமார் 6 ஆண்டுகள் திருத்தொண்டாற்றிய பிறகு 1973ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் தமது 35வது வயதில் ஜோதி நிலையை அடைந்தார்.
25/11/1973, கார்த்திகை 10 1973 அன்று 35ஆம் வயதில் ஐயா சமாதி நிலை அடைகிறார். அவர் சொன்னதன்படியே அவரை இங்கே கொண்டு வந்து ஐயாவை இந்த சிவலிங்கத்திற்கு நேர் கீழே சமாதி நிலை அடைய வச்சு உட்கார வச்சிருக்கிறார். அதற்கப்புறம் இந்த கோயில் சிறிது சிறிதாக மாற்றமடைஞ்சு வந்திருக்கிறது. இந்த ஸ்தலத்தினுடைய விலாசம், ஒவ்வொரு ஜீவசமாதிக்கும் ஒரு விலாசம் உண்டு. இந்த ஸ்தலத்தினுடைய விலாசம் மௌனகுரு விலாசம். இப்போ இந்த கோயில் பக்தர்களுடைய பேராதரவோடு எடுத்து கட்டப்பட்டு 14 ஆண்டுகள் திருபூஜை திருப்பணி நடந்து இப்போ ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் கும்பாபிஷேகம் நடந்தது. மிக அற்புதமான ஸ்தலம். 30 பேர் கொண்ட ஜீவசமாதிங்கும் போது ஒரு நபருக்கு 25-30 ஆண்டுகள் கணக்கில் எடுத்துக்கொண்டால் கூட இந்த ஸ்தலத்தினுடைய வரலாறு குறைந்தது 900 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு இருக்கும் என்பது அடியேனின் கணிப்பு. யோகி ஐயா சொன்னது, நான் அடியேன் ஒரு ராஜயோகி. ஐயா சொன்னது அடியேன் ஒரு ராஜயோகின்னு சொன்னவர். விவேகானந்த யோகின்னு தான் அவர் இருக்கிறது வரைக்கும் அவருடைய நாமம்.
சமாதி நிலை அடைந்த உடனே விவேகானந்த முனீஸ்வரர். மிக பெரும் வரலாறு கொண்ட ஒரு ஸ்தலம் இது.
அருள்மிகு ஸ்ரீ விவேகானந்த முனீஸ்வரருக்கான குருபூஜையானது ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி மிகச் சிறப்பான முறையில் இன்றளவும் நடைபெற்று வருகிறது. மதுரையிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஆரப்பாளையம் வந்துவிட்டால் ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆட்டோ மூலமாக 2 கிலோமீட்டருக்கும் குறைவான தூரத்தில் இருக்கும் பெத்தானியாபுரம் அன்பு வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விவேகானந்த முனீஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். அல்லது வைகையாற்றின் பிரதான சாலையிலிருந்து பூக்கடைகள் உள்ள வழியாகவும் ஒரு 10 நிமிடங்களில் அருள்மிகு ஸ்ரீ விவேகானந்த முனீஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். வாழிய அருள்மிகு ஸ்ரீ விவேகானந்த முனீஸ்வரர் புகழ். வளர்க அருள்மிகு ஸ்ரீ விவேகானந்த முனீஸ்வரர் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.